அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கு மாவட்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தனி நீதிமன்றத்தில் நடந்து வருகின்ற நிலையில் இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றாம் காலத்தில், அதாவது திமுக ஆட்சி காலத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான அளவுக்கு செம்மண் எடுத்து ஒரு இயற்கை வளத்தை சூறையாடி ஏறக்குறைய ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு லோடு செம்மண் இயற்கை வளம் சுரண்டப்பட்டு சூறையாடப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு அதன் மூலம் அரசுக்கு வருவாய் என்பது இருபத்தெட்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்ட நிலையில் அதன் அடிப்படையிலே அரசு வழக்கு தொடர்ந்து ஏறக்குறைய ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் எல்லாமே வந்து முறையான வகையிலே வந்து சேர்க்கப்பட்டு வழக்கு வந்து நடந்து வந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி அவர்களும் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னபோது உயர்நீதிமன்றமும் வழக்கில் ஒரு வலுவான முகாந்திரம் இருக்கின்ற காரணத்தினால் அதன் அடிப்படையில் வந்து ரத்து செய்ய முடியாது என்ற வகையிலே இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சியங்கள், குறிப்பாக அரசு தரப்பு வழக்கறிஞர், அரசு தரப்பு சாட்சியங்களாக இருக்கின்றவர்களை சரிவர விவரம் கோராமல், அதன் அடிப்படையில் இதான் முக்கியம், சரிவர விவரம் கோராமல் அரசு நலன் பாதுகாக்காமல் இருக்கின்ற சூழ்நிலையிலே ஒரு இயற்கை வளத்தை சுரண்டியவர்கள், அது மட்டுமல்லாமல் சூறையாடியவர்கள், அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தியவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்ற வகையிலே பொன்முடி அவரை சார்ந்தவங்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு வகையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் இந்த மனுவிலே என்னை இணைத்துக் கொண்டு இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட நீதிமன்றம் அதனுடைய உத்தரவு அறிவுறுத்தலின் பேரிலே இன்றைக்கு நேரிலே ஆஜராகி இன்றைக்கு விளக்கம் அளித்தேன்.
என்ன விளக்கம் என்ன விளக்கம் அளித்தீங்க?
இல்ல, என்ன விளக்கம் கொடுத்தீங்க, என்ன கேட்டாங்க?
என்னங்க?
என்ன விளக்கம் அளித்தீங்க?
இல்லை, அதான் இந்த மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டு, அதே போல் ஏன் இந்த வழக்கில் வந்து நீங்கள் வந்து உங்களை இணைச்சிக்கிறீங்க, ஸோ அதுக்கெல்லாம் வந்து அரசு எங்கள் தரப்பு வழக்கறிஞர் வந்து சரியான வந்து பதிலை கொடுத்ததுனால அவங்கள வந்து திருப்தி அடைந்து சரி நீங்கள் வந்து செல்லலாம், இனிமேல் வந்து அரசு தரப்பு வக்கீலுக்கும் உங்களுடைய அரசு தரப்பு வக்கீலினுடைய கருத்தை கேட்டு உங்கள் கருத்தை கேட்டு அதன் பிறகு வழக்கு நாம் வந்து நடத்தலான்ற அடிப்படையில் அவங்க கருத்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நான் வந்துட்டேன்.
இத்தனை ஆண்டு காலமா இல்லாம இப்போ வந்து நீங்க இன்வால்வ் ஆகிறதுக்கு காரணம்?
இல்லைங்க, ஒரு இயற்கை வளம் வந்து ஒரு சூறையாடப்படக்கூடாது. இது ஒரு ஒரு இயற்கை வளத்தை சூறையாடுபவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு தகுந்த பாடம் கற்பிக்கின்ற வகையில் எப்படிங்க அலோவ் பண்ண முடியும்? ஒரு ரெண்டு கோ ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு லோடு மண் செம்மண் எடுத்து ஒட்டுமொத்தமாக இயற்கை வளத்தை சூறையாடியவர்களை இன்றைக்கி அது அவங்க அரசு இருக்கிற நிலையில் ஒரு அரசு தரப்பில் ஆஜரா வக்கீல் வந்து ஒரு ஒரு ப்ரொடெக்ட் ஆஃப் இது ஒரு interest of the state, interest of the to protect the nature என்ற அடிப்படையில் வந்து இயற்கை வளத்தை பாதுகாக்கின்ற வகையில் அவருடைய ஆர்குமெண்ட் இருக்கணும். பட் அந்த மாதிரி இல்லையே. அதனால் சரிவர வந்து அரசு தரப்பு சாட்சி இது சாட்சிகள்கிட்ட வந்து ஒரு சரியான அளவுக்கு வந்து விவரம் பெற பெற முடியாமல் அவர் வந்து இருந்ததால பிறல் சாட்சியாக இருக்கு, ஹாஸ்டைல் விட்னஸ் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது எந்த நிலையிலும் இது மாதிரி அனுமதிக்க முடியாது. எனவே வந்து குற்றம் செய்தவர்கள் வந்து கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். எனவே அந்த அடிப்படையில் தான் வந்து ஒரு பொது நலன், ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ஆர்வலர். நானும் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் மினிஸ்டராக இருந்திருக்கேன். இப்போ என் தொகுதியில் பதினஞ்சாயிரம் மரம் வச்சுருக்கிறேன். என் வீடு லீத் கேசல் சவுத் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அவ்வளோ மரங்கள் வச்சேன். ஸோ ஒரு இயற்கை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு இயற்கை எல்லாருக்கும் இருக்கணும். ஸோ இயற்கை அழிச்சிட்டு அப்புறம் நம்ம மனுஷன் எப்படி வாழ முடியும்? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இயற்கை சுரண்டி கொள்ளையடித்தவர்கள்லாம் எப்படி வந்து சட்டத்தின் பிடி த தப்பிக்க முடியும்? எனவே அந்த வகையில் வந்து அவங்க அரசுன்றதுனால இப்போ திமுகவுடைய அரசு, திமுக அமைச்சர் அடிப்படையில் எது வேணாலும் நடக்கலாம், சட்டத்தின் பிடி தப்பிக்கிறது. அப்படி தப்பிக்க கூடாது என்ற அடிப்படையில் தான் எங்களை நாங்கள் வந்து ஒரு மனுவில் நாங்கள் இணைத்து கொண்டிருக்கோம்.
சரி, இப்போ
சார், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வழக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ
கடந்த பத்தாண்டுகள் ஆட்சியில் நீங்க அப்ப இந்த வழக்கை துரிதப்படுத்திருக்கலாம் இல்லையா? இந்த வழக்கை துரிதப்படுத்திருக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, இப்போதாங்க எல்லாமே வந்து அப்பவும் துரிதப்படுத்தினாங்க. அப்பவும் துரிதப்படுத்தி பல்வேறு வகையில் அவங்களும் ஹைகோர்ட் போனாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சு, உடனே வந்து இதில் முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நடத்திட்டு இருக்காங்க. So it's a right time, right time வந்து இப்போ இன்னைக்கு வந்து அப்பியர் ஆயிரும். அதனால் வந்து இது வந்து மேலஃபைட் இன்டென்ஷன்லாம் கிடையாது, உள்நோக்குன்றது கிடையாது. இப்போ என்னை பொறுத்தவரை என்னன்னா வந்து பொதுவாக ஒரு அரசுக்கு இழப்புன்றதை விட ஒரு ஒரு இயற்கை வந்து சூறையாடப்பட்டிருக்கு, ஒரு இயற்கை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. எனவே அவர்களெல்லாம் வந்து சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கக்கூடாது. அதுதான் வந்து அல்டிமேட் இன்டென்ஷன்.
சார், இந்த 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 வழக்கு சாட்சியமா மாறி இருக்காங்க.
ஆ
அரசு அதாவது அரசு தரப்புக்கு பாதகமா சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன குற்றச்சாட்டு, அந்த ஆட்சி காலத்துல அதிகாரிகளோட அழுத்தம், நான் ஃபைலை படிச்சே பார்க்கல, அவங்க கேட்டாங்க கையெழுத்து போட்டேன், அப்ப இருந்தது அதிமுக ஆட்சி. அப்போ உங்களோட ஆட்சி காலத்துல அமைச்சர் பொன்முடி மீது இந்த வழக்கு தொடரப்பட்டதா காரணமாக முன் உள்நோக்கத்தோட இந்த வழக்கு தொடரப்பட்டதான்னு தான் ஒரு ஒரு கொஸ்டினா இருக்கு.
இல்லைங்க, இப் இப்போ நல்ல பாயிண்ட் நீங்கள் ரேஸ் பண்ணுறீங்க. What are the points that has been raised by you? It is it is answered only to the answered only to the courts, not here. நான் இங்கே வந்து அதை சொல்ல முடியாது. அதனால் அது எங்கள் வக்கீல் பார்த்துப்பாங்க, அதே போல் அரசு தரப்பு வக்கீல் பார்த்துப்பாங்க. இது ரெண்டு பேருக்கும் உள்ளது. அதனால் இங்கே போய் நம்ம வந்து கோர்ட் ஆக்க வேணாம்.
இல்ல இல்ல இந்த இந்த டிஸ்கஷன் இல்ல, நீதிமன்ற விசாரணைக்கே நான் வரல.
அதனால் இதை இல்லை, இது நான் சொல்ல, அதனால் அது அது வந்து ஒரு இல்லை ஒரு ஒரு இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
ஆனா அவங்க பாதகமா சொன்ன சொன்னது அந்த ஆட்சி காலத்துல.
ஒரு ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிற சூழ்நிலையில் நான் வந்து அதை வெளியே ஆர்கியூ பண்ணால் that is sub judice. அதுதான் நீதிமன்ற தீர் தீர்ப்போ இல்லை நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு குறித்தோ அது விவாதிக்கக்கூடாது வெளியில். அதனால் என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நான் போய் வந்து மனுதாரராக என்னை இணைச்சிக்கிட்டேன். அதன் அடிப்படையில் வந்து அழைச்சிருக்காங்க. இன்றைக்கி என்னோடய ப்ரெசன்ஸை காமிச்சேன். கேட்டாங்க, சில கேள்வி சொல்லியாச்சு, எங்கள் தரப்பு வக்கீலும் சொல்லியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் எங்கள் வக்கீலும் சொல்லுவார், அரசு வக்கீலும் சொல்லுவாங்க. எங்களுக்கு என்ன அல்டிமேட் இன்டென்ஷன்? நான் தான் சொன்னேன்ல, மேலபேட் இன்டென்ஷன் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு இயற்கை சுரண்டவங்க சட்டத்தின் பிடியிலும் தப்பிக்கக்கூடாது, அரசு எந்திரத்தை பயன்படுத்தி, புரியுதுங்களா? அரசு எந்திரத்தை, அதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, உங்களோட சமூக சமூக ஆர்வலரா உங்களோட நோக்கங்கள் புரியுது சார்.
சார் இப்போ சார் இப்போ அதிமுக
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதிமுக ஆட்சி காலத்துல அந்த வழக்கு தொடர்ந்ததுதான். ஆனா அப்ப இருந்த அரசு அரசு அதிகாரிகள் எங்களை அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்றது அந்த பிறை சாட்சியத்தோட வாக்குமூலமா இருக்கு.
இல்லைங்க, அது அதுதாங்க அது இல்லைங்க, அது அது அதுதாங்க. அந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து ஆன்சர் வந்து இதில் தான், கோர்ட்டில் தான். நான் வந்து இங்கே வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ்ஸில் போய் சொன்னால் that leads to sub judice, அவ்வளோதான் சொல்கிறேன் நான்.
சார் இப்போ அதிமுக.